சாஃப்டான இட்லிக்கு மாவு அரைக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். கூடவே அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி, அதாவது நம்ம கடையில் நம்ம பாயசம்லாம் செய்வோம்ல அது கிடையாது, மாவு ஜவ்வரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அந்த ஜவ்வரிசி அரை கப் சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதில் ஒன்றா நல்லா கழுவி எடுத்து ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊற வச்சாச்சு. அடுத்து அதே கப்பில் அரிசி போட்டால் அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இதையும் கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். அவ்வளோதான். உளுந்தையும் ஊற வச்சாச்சு, அரிசியவும் ஊற வச்சாச்சு. எல்லாம் ஊறட்டும். 3லேருந்து ஒரு 4 மணி நேரம் கழித்து எடுத்து அரைச்சிக்கலாம். அரிசியும் உளுந்தையும் நம்ம தனித்தனியாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி உளுந்து எல்லாம் ஊறிடுச்சு. நான் உளுந்து வந்து மிக்சி ஜாரில் போட்டு தான் இட்லி மாவுக்கு மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி வலுவலுன்னு அரைச்சி எடுத்துருவோம். உளுந்து நல்லா அரைச்சாச்சு. ஏன்னா உளுந்து அரைக்கிறதே கொஞ்சம் இதாக, உளுந்து வந்து கம்மியாக இருந்துச்சு, அரைச்சிட்டேன். வேண்டாம், அரிசி அரைக்கணும்னா 2-3 தடவை போட்டு எடுக்கணும். அதனால் கிரைண்டர் அரிசியை வந்து நான் கிரைண்டர்லேயே அரைச்சிக்கிறேன். ஒரே தடவை போட்டு அரைச்சிக்கலாம். எதுக்கு 2 தடவை 3 தடவை போட்டு அரைச்சிக்கிட்டு. அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் மிக்சியில் போட்டு கூட நீங்கள் அரைக்கிறதுனா அரைச்சிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இப்போ நம்ம அரைச்சிடலாம். எப்பயும் நம்ம இட்லி மாவுக்கு என்ன பக்குவத்தில் அரைப்போமோ அந்த மாதிரி பக்குவத்தில் தான் அரைக்கணும். இட்லி அரிசி, மாவு ஜவ்வரிசி, வெந்தயம்லாம் ஒன்றா ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை கிரைண்டரில் போட்டுட்டு அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம வடித்த சாதம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த சாதத்தையும் இது கூடயே சேர்த்து நல்லா அரைக்க விட்டுறலாம். நம்ம நல்லா இட்லி மாவு பக்குவத்துக்கு வந்ததுமே நம்ம எடுத்துடலாம். எல்லாருக்கும் தெரியும் மாவோட பக்குவம் கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு கூடவே கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சிட்டோம்னா காலையில் எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ ரொம்ப கிளைமேட் வந்து சில்லுன்னு இருக்கிறதுனால மாவு புளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிருச்சு. பாருங்கள், இப்போ தான் பொங்கியே வந்திருக்கு. நல்லா மாவு பொங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மாவு பொங்கியிருந்தாலே இட்லி சூப்பராக வரும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு நம்ம நைட்டே போட்டு வச்சிட்டோம் இல்லையா, அதனால இப்போ வந்து நம்ம போட தேவையில்லை. அப்படியே நம்ம வந்து இட்லி ஊற்றுறது தான். மாவு வந்து நல்லா பொங்கி அருமையான ஒரு பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். உப்பு பத்தலைனா மட்டும் உப்பு சரி பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். ஒரு 8 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுப்போம். இட்லியோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ இட்லி சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. அவ்வளோதான். இதில் சோடாப்பு எதுவுமே சேர்க்கல, அப்படியே பஞ்சு போல் இருக்கும். இந்த மாதிரி துணி ஒட்டிட்டு இருந்துச்சுன்னா ஓரத்துல எல்லாம் இந்த மாதிரி லைட்டாக தண்ணி விட்டிங்கன்னா துணி வந்து பிரிஞ்சு வந்துடும். எடுத்துருவோம்.
இட்லி பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக அப்படியேவும் பஞ்சு போல் இருக்குது. பார்க்குறதுக்கே பஞ்சு போல் இருக்குங்க பாருங்கள். எப்படி சூப்பராக இட்லி வரும். இதே போல் அரைங்க. நிறைய மாவு அரைக்கிறவங்களுக்கு தனியாக 1 கிலோ 2 கிலோலாம் போட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது கம்மியான அளவில் எல்லாமே சேர்த்து 1 கிலோ அளவில் நான் வந்து இட்லி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி இதே போல் சாஃப்ட் இட்லிக்கு மாவு இந்த மெத்தடில் அரைங்க. நீங்கள் சோடாப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே பஞ்சு அதனை சாஃப்ட் ஸ்பாஞ்ச் கேக் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இட்லி வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து இதுக்கு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் கடையலும் தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.